சுட சுட ஆவி பறக்க பிரியாணி தயாராக இருக்கு. வாங்க சாப்பிடலாம்.
இன்றைக்கி மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. எங்கே பார்த்தாலும் மழையாக இருக்குது. வெளியே போகிறதுக்கு பயமாக இருக்குது. ஆனால் இந்த மழைக்கு நல்லா எதோ சாப்பிடணும் போல தோணுது. நல்லா சுட சுட சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் இல்லையா? அப்படி ஐட்டம் தான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். என்ன ஐட்டம் கண்டுபிடிங்க பார்ப்போம். நீங்கள் மட்டும் கண்டுபிடிச்சிங்க, நீங்கள் கெட்டிக்காரங்க. இந்த வருஷம் பெஸ்ட் அவார்டு உங்களுக்கு தான். இது என்னென்னு கண்டுபிடிச்சிங்கன்னா. ஏங்க்கா
ம்
இன்றைக்கி ஐட்டம் இந்த ஐட்டத்துக்கு வேறு என்ன பண்ணியிருக்கீங்கக்கா?
ரைத்தா,
ரைத்தா, அப்புறம்
மஷ்ரூம் கிரேவி.
Mushroom gravy.
ம்
ம் அப்போ இது என்ன பிரியாணிக்கு? அது ஒன்றையும் காணோம் இதில்.
மஷ்ரூம் பிரியாணி.
நிஜமாவா?
நிச்சயமா.
நானே ஆடியன்ஸ் கண்டுபிடிச்சிருக்கேன் என்ன பிரியாணி கண்டுபிடிங்கன்னு. நீங்கள் மஷ்ரூம் பிரியாணி சொல்கிறீங்க. இங்கே ஒன்றுமே காணுமேக்கா அதில்.
உள்ளே இருக்கு பாருங்க.
எங்கேங்கக்கா எதையுமே காணுமே.
ம்
கிரேவி வேணால் நீங்கள் சொல்கிற மாதிரி நம்பிடுறேன்.
ம் ம்
மஷ்ரூம் கிரேவி, ரைத்தா, ஆனியன் ரைத்தா கண்ணுக்கு முன்னாடி தெரியுது.
ம்
ஆனால் அந்த மஷ்ரூம் பிரியாணி குழம்பு ஆனால் சூப்பராக இருக்குக்கா.
ம்
மழைக்கு அப்படியே கொதிக்க கொதிக்க சூடாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது சாப்பிட்றதுக்கு.
ம் ம்
ஆனால் பிரியாணி சாரி மட்டன் சிக்கன் எதுவுமே இல்லை.
ம்
மஷ்ரூம் சொல்கிறீங்க, எங்கெங்கே இருக்குது? எப்படி இருக்கும் அது?
ம்
எப்படி இருக்கும்?
அதான்
இந்த க கடையில் காளான் சொல்லி போட்டு தராங்க, காலிஃப்ளவர் காளான் அந்த மாதிரி இருக்குமா? இல்லை
எஸ் எஸ் அதே தான்.
இல்லை இதில் நீங்கள் காளான் போட்டிருக்கீங்க?
ஆமாம், மஷ்ரூம் தான் போட்டிருக்கேன்.
ஆ மஷ்ரூம் தான் போட்டிருக்கீங்களா?
ம் ம்
சரி சரி, நம்பிட்டேன். ஆனால் ஆவி பறக்குதுக்கா மழைக்கு, அதுக்கும் குளிர் அடிக்கிறதுக்கும் சுட சுட அப்படியே சட்டியை ஒட்டிக்கலாம் போல இருக்குது.
ம் ம் ம்
அவ்வளோ சூடாக இருக்குது.
ம் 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 ம்
ஆமாம் ஆமாம், பாருங்கள் ஆவி என்னமா பறக்குது. ம் இன்றைக்கி சட் டவுன் வேறு, அதனால் ஃபேனும் போடாமல் இருக்கிறது நல்லா தான் இருக்குது.
ம் ம்
ம் நீங்கள் சாப்பிடுங்க போட்டு.
ஓகே.
டேஸ்ட் நல்லா இருக்குமா இன்றைக்கி?
ம் ம் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
ம் இருங்க இருங்க, கொஞ்சம் சூடாக இருக்குது, இன்னும் சரியாக சாப்பிட முடியல.
ம்
ம் நல்லா மணமாக இருக்குக்கா.
ம்
கூட அதுக்கு பதிலாக அப்படி சிக்கனை போட்டால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
ம் ம் ம்
செவ்வாய்க்கிழமை தொட மாட்டோம்பீங்க. ம் என்னையோ நல்லா இருக்கு. ஆனால் அன்றைக்கி இந்த இது பண்ணலையா?
ம்
ரொம்ப பண்ணுவீங்களா அந்த மஷ்ரூம்லேயே வேறு எதாவது பண்ணுவீங்களே?
எது சில்லியா?
ஆ சில்லி அது பண்ணிக்கலாம்க்கா, சைட் டிஷ் மாதிரி போட்டுக்கலாம்.
ஆஹா ம் பண்ணலை.
இந்த ஆம்லேட் கூட செவ்வாய்க்கிழமை சாப்பிடக்கூடாதா?
நீங்கள் கேட்கலையே, அதனால தான் போடலை.
Full boil omelette,
ம்
full boil omelette எல்லாம் போடலாமே, கொஞ்சம் நல்லா இருக்கும் போட்டிருந்தீங்கன்னா.
போடல. ம்
சரிங்கக்கா, ஏதோ அன்றைக்கி வந்து இந்த மழைக்கு சுட சுட மஷ்ரூம் பிரியாணி, அதில் மஷ்ரூம் கிரேவி, ஆனியன் ரைஸாக போட்டிங்க.
ம் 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 ம்
ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்கா?
ம் Thank you.
Very good. Okay, நான் வீட்டை பார்ப்போம். ம்.
ஓகே.